என்கிட்ட 4 கதை சொன்னீங்க, கரெக்டுங்களா? அதில் 2 கதை தான் எடுத்தீங்க, 2 கதை நீங்கள் எடுக்கல. ஏன் என்ன கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க? 4 கதை சொன்னீங்க, 2 கதை தான் படத்தில் வந்தது, 2 கதை வரல. கதையை மாற்றினீங்க இல்லையா? எங்கிட்ட கேட்டிங்களா? இல்லை கேட்டிங்களா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்களேன்.
இல்லை, ரெண்டு மூணு ரெண்டு பேர் இருந்தீங்களா, அதனால.
சரி, ஓகே. இந்த படத்துக்கு பேர் என்னமோ முன்னாடி வச்சிங்களே, என்ன படம், என்ன பேர்? மாடர்ன் பஞ்சாயத்துன்னு ஏதோ அவரோட மைக் கொடுங்களேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஏன் என்கிட்ட வரீங்க திடீர்னு?
இல்லை, உங்களோட தான் வரணும்.
சரி, ஓகே.
ஏன்னா சில ஆதங்கள்லாம் இருக்கும்ல, கோபம்.
தனியாக கேட்டிருக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, சில ரைட்ஸ் கூட இது எப்படியும் எடுத்தாங்க. என்கிட்ட 4 கதை சொன்னீங்க.
இயக்குனரை கிழித்த ப்ரொடியூசர் இதான் நாளைக்கு.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இந்த கேள்வியை சாரி உங்கள்கிட்ட நான் பர்மிஷன் கேட்காம கேட்கறத நான் மன்னிச்சிடுங்க.
சரி, ஓகே ஓகே.
நான் பாலாக்கிட்டோட சொல்ல, 4 கதை சொன்னீங்க, 2 கதை தான் வந்திருக்குது, 2 கதை வரல.
ம் ம்
அதை ஏன் என்கிட்ட சொல்ல நீங்கள்? அப்புறம் இன்னொரு கேள்வி, இந்த படத்துக்கு பேர் ஏதோ ஒன்று சொன்னீங்களே, மாடர்ன் பஞ்சாயத்தா?
ஸோ அது ஆமாம் ஆமாம், முன்னாடியே தான் வச்சுருந்தோம்.
ஓகே, அப்படின்னு தான் சொன்னீங்க என்கிட்ட.
ம்
அதுக்கப்புறம் நம்ம பிரியன், சாரி பிரியன், உங்களுக்கு பெரிய நன்றி, நான் உங்களை மறந்துட்டேன். அண்ணா, நம்ம படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகுதுன்னா பாருங்கண்ணாப்புல. பார்த்துட்டு கூப்பிட்டேன், டேய் பிரியா, எங்கடா படத்துடைய பேரை காணோம் அப்படின்னு. நான் ஹாட்ஸ்பாட்னா அப்படின்னாப்புல. ஹாட்ஸ்பாட்டா? சரி, ஓகே. ஸோ பேரை வச்சாங்க, அதையும் கேட்கல. பேரை மாற்றினாங்க, அதையும் கேட்கல.
சாரி.
ஸோ இவர் இதெல்லாம் கேட்காதனால நான் ஒன்று உங்களை ஒன்று கேட்க போகிறேன், உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல்.
என்னது?
வாங்க, ஹாட்ஸ்பாட் 2. நீங்கள் எப்படி என்ன கேட்கலையோ அதே மாதிரி இந்த பர்மிஷன் உங்களை கேட்கல, பாலாவும் கேட்கல. ஏன்னா பாலா என் தம்பி, அது ஒத்துக்கு வந்தோம்.
கலர் ஜெராக்ஸா செக்கா?
அதை பார்த்துக்கோங்கப்பா, மீடியா கவுன்சில்.
சத்தம் இல்லாமல் சம்பவம் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
இல்லைங்க, ரொம்ப நாளா இல்லை இல்லை இல்லை.
அதுக்கான பிட்டு தான் அது.
ஸோ அதுதான் கார்த்திக், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நிறையா பேசணும்னு நினச்சேன். முதல்ல
தனியாக பேசியிருந்தீங்கன்னா அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமாக எழுதுங்கன்னு சொல்லியிருப்பேன்.
இல்லை, அந்த செக்குனுடைய வேலிடே 10 lakhs, அதுக்கு மேலே போட முடியாது. அதுக்கு மேலே போட்டுனா அது ஃபேக் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ சேலரி நீங்கள் டிசைட் பண்ணிக்காங்க, ஏன்னா நீங்கள் அதுக்கு தகுதியானால தான். இன்னொரு விஷயம், லாஸ்ட் டைம் கார்த்திக் பேசும்போது இந்த படம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன செருப்பாளிங்க அப்படின்னு வார்த்தை சொல்லியிருந்தார். ஸோ நான் அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒரு படைப்பாளி, ஒரு நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும், அதை நம்ம நேசிக்கணும், அதை லவ் பண்ணணும். ஸோ உங்களுடைய அந்த படைப்புக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, உங்களுடைய உயரம் வானமே எல்லை கார்த்திக். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு, because வேற ஒரு ஈவெண்ட்லேருந்து வந்தேன், மன்னிக்கணும். அண்ட் மிகப்பெரிய நன்றி உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படின்னு எந்த பாரபட்சமும் பார்க்காம அது நல்லா இருந்ததுன்னா அது நல்லா இருக்குது அப்படின்றத நீங்கள் என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி படங்களும் வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. And I want to thank director, because அவரை நான் நிறையா டார்ச்சர் பண்ணியிருக்கேன். கதை கேட்கறதுலேருந்து செட்டில் நிறையா டைலாக்ஸ் மாற்ற சொல்லி நிறையா டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு தெரியும். பட் அவர் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னார், என்னை நம்புங்க, கண்டிப்பாக இது தப்பாக போகாது. Because நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைக் இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ்லேருந்து இது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட், லுக்ஸ் வைஸ் எல்லாமே அவர் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு விஷன் இருந்தது. So like I completely trusted him. And அவரோட முன்னாடி படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அதை அழகாக எடுத்துகிட்டு போய், லைக் நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஓகே அவர் என்ன சொன்னாரோ அதை தான் அழகாக எடுத்திருக்காரு அப்படின்ற அந்த ஒரு இது இருந்தது. ஸோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லைக் எஸ்பெஷலி லைக் உங்கள் ரெவ்யூஸ் அண்ட் ஆடியன்ஸ் கிட்ட வர ரியாக்ஷன் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. So yes, thank you for giving me this opportunity. And என் கூட நடித்த எல்லா கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கேரக்டர்ஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. And producers for having the faith in the film. Like ஒரு இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வச்சதுக்காக. So thank you everyone. And special mention to PRO Velu. ஏன்னா அவர் வந்து எவ்வளோ மெனக்கெட்டிருக்காருன்னு தெரியும் right from day one. So எல்லாருக்குமே வந்து thank you. So once again நன்றி, வணக்கம்.
நீங்க உங்க கேள்வி கணைகளை தொடுக்கலாம்.
கேள்வி கணைகளா? டைரக்டர் சார், அந்த ஹாட்ஸ்பாட் 2ல் அவர்கிட்ட சொன்ன பாக்கி 2 கதையை எடுப்பீங்களா?
சார் ஆக்சுவலி 8 கதை சார்.
8 கதையா? அவர் 4ன்னு கம்மியாக சொல்லிட்டாரு.
8 கதை இல்லை, 8 கதை முதல்ல ஒரு சீரீஸாக பண்ணுறதா இருந்தது. அதுக்கப்புறம் அதை 4 வந்து ஒரு படமாக பண்ணுறதா மாற்றணும். ஸோ 4 கதை அவர்கிட்ட சொன்னேன், அதுதான் பண்ணுறதா இருந்தது. பட் அது 2020 ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்படியே டைம் ஆக ஆக ஒரு 2 கதையை மாற்றணும். அது அவர்கிட்ட சொல்லலை.
அந்த 8 கதையும் இந்த மாதிரி கதைகளா? நான் கேட்குறது அந்த மாதிரி கதைகளா?
அந்த மாதிரினா எந்த மாதிரி சார்?
இந்த மாதிரி கதையான்னு.
நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாவும் இருக்கலாம், வேற மாதிரியாவும் இருக்கலாம், தெரியல சார்.
அப்புறம் ஒரு விஷயம், நாங்கள் உங்களை வந்து ட்ரெய்லர் லான்ச்சப்போ கொஞ்சம் கேட்டோம், வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க. அப்புறம் படத்தப்போ ரொம்ப பாராட்டினோம். ஆனால் அதை கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துட்டீங்களோ?
ஏன் சார், ஏன் அப்படி சொல்கிறீங்க
இங்கே இருக்க போஸ்டர் பாருங்கள், பாக்கி எல்லாரும் கையை சும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் மட்டும் அவர் கையில் மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணியிருக்கலாமே?
சார்? அந்த கேரக்டர் அது சார்,
அந்த கேரக்டர் தான் படத்தில் இருக்குது, எதுக்கு இங்கே?
மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் சார். எல்லாத்துலேயும் குத்த கத்தை பிடிச்சா எப்படி சார்?
இல்லை இல்லை, அதுவும் டாப்பில் தூக்கி வச்சுருக்கீங்க.
சரி, அதெல்லாம் எதாச்சியாக நடிக்கிறேன் சார். போஸ்டர் டிசைனர் தான் திட்டணும் சார், வேலு சொல்கிறாப்புல.
நீங்கள் பார்க்காமல ஓகே பண்ணியிருப்பீங்க போஸ்டரை.
இல்லை சார், இந்த அளவுக்கு யோசிக்கல.
இந்த அட்வான்டேஜ் வேணாம். நீங்கள் நல்ல கருத்தை சொல்கிறீங்க, அது நேரடியாக வந்துடுங்க.
Right right
இந்த மாதிரி நெகட்டிவ் இது அடுத்த படத்துக்கும் பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக இது வந்து நமக்கு எல்லாருக்குமே சின்ன வயசில் இது என்னன்னு தெரியாது, ஆனால் இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும்.
okay okay sir. இல்லை சார், ஆனால் இந்த அவேர்னஸ் தேவையில்ல,
அதான் அது தேவைங்க. ஆனால் நம்ம அப்பா நம்ம கையில் கொடுத்தா இதெல்லாம் கற்றுக்க கொடுத்தாங்க, அதுக்காக கேட்குறோம்.
அது கரெக்டு தான்.
அது எனக்கே, நானே மீடியாவில் கொஞ்சம் ஜாலியான பர்சன் தான், எனக்கே ஒருத்ததுன்னா மற்றவங்க நிலமையை யோசிச்சு பாருங்க.
சரி, இல்லை ஓகே சார். சரி, ஓகே, அடுத்த வாட்டி யோசிச்சுக்கிறோம் சார். Thank you thank you. ம்
ஜனனியார் பேசும்போது சொன்னாங்க, ஒரு சில டைலாக்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது, அந்த டைலாக்கெல்லாம் மாற்ற சொன்னேன். அவ்வளோ வல்கராக டைலாக்லாம் கொடுத்தீங்களா அவங்களுக்கு? எந்த டைலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க
சார், 3 வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது. 3 வருஷம் 4 வருஷமா, அதனால் ஞாபகம் இல்லை சார். என்ன டைலாக் தூக்கணும்னு, என்ன டைலாக் தூக்கணும் சார்? நீங்கள் பேசணும்னு சார் ஆசைப்படுறாரு.
சார் நிஜமாக ஞாபகம் இல்லை, பட் எனக்கு 2-3 லைன்ஸை வந்து கொஞ்சம் மாற்ற சொன்னதான் ஞாபகம். ஸோ அவ்வளோதான். அதனால தான் நான் ஃபீல் பண்ணேன் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டேனோ அப்படின்னு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நிறைய கேள்விகள் கேட்டுகிட்டே இருந்தேன், இது எப்படி இருக்கும், இது எப்படி போகும், அந்த மாதிரி ரொம்ப அவரை கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன். மேபி அதுதான் அவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிருக்குமோ அப்படி சொல்லி நான் சொன்னேன். இதில் ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பாலாம் இல்லை, கவலைப்படாதீங்க. சாரி. ஆமாம்,
சொல்லுங்கள்.
கதை வந்து இது வரைக்கும் நான் பண்ணாத கதையாக இருந்தது. அண்ட் ஆல்சோ அது ஒரு எண்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் டெலிவர் ஆகுது, ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியாக இல்லாமல் சீன்ஸாக கன்வே ஆகுது. ஸோ நான் வந்து ஒரே மாதிரி படங்கள் பண்ணாமல் சம்திங் ஒரு போல்ட் கேரக்டராக இருந்தது. ஸோ அதனால் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான்.
ஆண் விபச்சாரியா சார்? ஆமாம் சார். நான் 2012 அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன் சார். அப்போ தான் எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்றதே தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறம் கதை எழுதும்போது நேச்சுரலி அதை வச்சா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு சார். அதனால தான் sir.
Sir Saravanan,
OTT producer தான் சொல்லணும். ஓடிடி.
டாக்ஸ் போயிட்டுருக்கு சார். ப்ராப்ளி வித்தின் வீக் ஒரு நல்ல இது நம்புகிறோம்.
சரவணன் சரவணன் அந்த திண்டுக்கல் சரவணன் கிட்ட கொடுங்க. இல்லை வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கொஞ்ச நாளாக காணோம் நீங்கள் சினிமா ஃபீல்டுலேயே.
ஆமாம் சார்,
ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நல்ல படமாக தான் பண்ணியிருக்கீங்க. பட் ஆனாலும் வெயிட்டான கேரக்டர்.
thank you sir.
ஆனால் உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க?
நம்ம வீட்டில் இல்லை சார், என் வீட்டில் கனவும் கற்பனையும் தான் சார், யாரும் இல்லை சார். இன்னும் ஒரு டைம் கூட கல்யாணம் பண்ணல சார்.
ஒரு டைம் கூட
அதான் அந்த கேரக்டர் பண்ணும்போது பார்த்தேன், நம்மளும் யாரும் ஒரு கால் கூட வந்ததே இல்லையே அப்படின்னு.
இல்லைன்னா நிறைய பண்ணுவீங்க.
நான் விக்கிட்ட சொன்னேன், இப்படிதான் கால் பண்ணுவாங்களா விக்கி? ஆமாண்ணே அப்படின்னா. எனக்கும் யாரும் கால் எல்லாம் வந்ததே இல்லை விக்கி அப்படின்னேன். அதுக்கு நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டேங்கன்ட்டான்.
இல்லை ப்ரொடியூசர் கூட அவருக்கு அந்த ப்ரொடியூசர் கிட்ட இல்லை, படம் பேர் தான் ஹாட்ஸ்பாட்னு வச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்தையும் ஹாட்ஸ்பாட் ஆக்கிட்டீங்க. டைரக்டர் கொஞ்ச நேரத்தில் சூடாயிருப்பார் போல இருக்குது. ஐயோ என்னடா என்ன கேள்வி கேட்குறாருன்னு. என்ன அவ்வளோ கோவம்? செகண்ட் கதை ரெண்டு கதையும் எடுக்கலன்ற கோவமா, இல்லை எடுன்ற கோவமா?
இல்லை, எடுன்ற ஆதங்கம். ஏன்னா அந்த ரெண்டு கதை ரொம்ப நல்லாயிருக்கும், அது வேறு லெவலில் இருக்கும். நான் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் விக்னேஷ் கார்த்திக்கை பற்றி. வீணாலே விஜயகாந்த் சார் மாதிரி வெற்றி தான், விஜய் சார் மாதிரி விக்னேஷ் கார்த்திக். ஸோ அவர் மேலே வச்சுக்கிற நம்பிக்கை தான், அது வேறு லெவலில் இருக்கும். வெயிட் பண்ணுங்கள்.
அமர் அமர்
சொல்லுங்கண்ணா.
அமர், உங்களது கூட நல்லா தான் இருக்குது போர்ஷன், செமையாக நல்லா பண்ணியிருக்கீங்க.
Thanks thanks thanks.
Janani Iyer சட்டையை பிடிச்சோன்னு உங்களுக்கு என்ன தோணுச்சு?
சட்டையை பிடிச்சா என்னென்ன தோணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. அது கேமரா லைட்டெல்லாம் இருக்குல்ல, என்ன தோணும்?
சாதாரணமாகவே அவங்கள பார்த்தா ஒரு லவ் பண்ணுற ஃபீல் வந்துடும் அவங்க எல்லாருக்குமே.
ஆ சரிண்ணே. யாருக்குண்ணே? சரிண்ணே.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
ஆமாண்ணே
ஸோ உங்கள் போர்ஷன் அந்த மிரட்டுற தோணியை அவங்க பயங்கரம் மிரட்டி இருப்பாங்க.
ஆமாண்ணே. அப்போ பயந்தேண்ணே நிஜமாலே. ஐயோ ஏதாவது தெரியாமல் ஏதாவது பட்டுக்கிடுச்சுன்னா அடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுண்ணே. பட் எல்லாரும் இருக்கும்போது நமக்கும் தெரியும்ல இவ்வளோ தான் நடக்கும் அப்படின்னு. அதனால் அவ்வளோதானே நடந்தது.
இல்லை இந்த மாதிரி ஏதாவது லைஃப்பில் ஏதாவது ஃப்ரெண்டு கூப்பிட்டு போயிருக்கானுங்களா?
அந்த மாதிரி ஃப்ரெண்டே இல்லைண்ணே. அந்த மாதிரி ஃப்ரெண்டு இல்லை, அண்ணனை மாதிரி ஒரு அண்ணன் இல்லை. Thanks.
Sir director sir, அதே மாதிரி தமிழ் சினிமாவில் எவ்வளவோ பெண் உரிமை கதைகள் வந்திருக்குது. ஆனால் இந்த படத்தில் நீங்கள் நான் தான் இந்த படத்தில் நீங்கள் பண்ணியிருக்கிற பெண் உரிமை உண்மையாகவே ஆமாம்ல அப்படின்னு தோண வச்சுது.
Thank you sir.
அதுவும் ஒரு இந்த படத்தோட வெற்றிக்கு மெயின் காரணம்.
நன்றி நன்றி நன்றி. Thank you sir.
அவன் நம்ம அப்படி, அதாவது நான் என் ரிவ்யூவில் கூட சொல்லியிருப்பேன், கொஞ்சம் நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அதை எப்படி அதை கரெக்டாக பதமாக என்ன மாதிரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்க இல்லையா? அது வந்து உண்மையாக நீங்கள் அந்த மாதிரி கேரக்டர் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை கற்பனை தானா?
இல்லை சார், எல்லாருமே நானும் வளர்ந்த பீரியடில் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்திருப்பேன்ல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிதல் வந்து இல்லை இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கேருந்து மாறுறது தான் சார். ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் மெயின் சார்.
ஜி அந்த பாட் அதான் அந்த காண்டம் வச்சிருக்க சீன்ஸு, அதுக்கு தக்காளி சட்னின்னு ஏன் தோணுச்சு?
உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அந்த ஐடியா தான் சார். தக்காளி சட்னி.
ஸோ அந்த மீன் தான் வச்சிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் பசங்களுக்குன்னா ஒன்று, பொண்ணுக்குன்னா எப்படியா அப்படி.
இல்லை முன்ன ஹிந்தி படங்களில் வந்து இப்போது போல்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை தாண்டி இப்போ வந்து தமிழில் வந்து முதல் படமாக நீங்கள் இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது. அது அந்த இதுவா?
சார் கே பாலச்சந்தர் சார் 40 வருஷத்துக்கு முன்னாடி இதை விட போல்டான படங்கள்லாம் பண்ணிட்டாரு.
இல்லை
ஸோ அந்த அளவுக்கு போல்டான்னு தெரில. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏதோ நம்ம ஓரளவு ட்ரை பண்ணுறோம் சார்.
ஏன்னா இந்த படத்தில் ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க, லாட்ஜில் காட்டுற மாதிரி.
ஆமாம்
அது பெரிய விஷயம்.
அந்த சீக்வன்ஸே வந்து தாங்க முடியாது. ஏன்னா அது அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வேறு மாதிரியான இது காமிப்பீங்க. ஸோ அந்த சீன் எடுக்கும் போதே பயங்கர இதுவாக இருந்திருக்குமே, ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குமே, இது என்ன பேசுவாங்களோ அப்படின்ற மாதிரி.
எனக்கு அந்த ரோட்ல நடந்த அந்த காமெடி போர்ஷன் இருக்குல்ல சார், அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது. இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது, சரி பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிருந்தது, எழுதும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது, பரவாயில்ல அப்படின்னு விட்டேன். ஆனால் ஒருத்தர் கூட அதை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லலை. தேட்டரில் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்கு. ஸோ அதான் சார்.
பிரதர் ப்ளூ ஷர்ட் நீங்கள்
ஆ. சொல்லுங்க.
முதல் தடவை சுபாஷ் சாரி, முதல் தடவை ஸ்டோரி உங்ககிட்ட சொல்லும் போது, இந்த உங்ககிட்ட கதாபாத்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எப்படி இருந்தது உங்களோட கதாபாத்திரம்?
ம். ஷாக்கிங்கா தான் இருந்தது. ஃபர்ஸ்ட்டு ஸ்கிரிப்ட்டா தான் குடுத்தாரு. படிச்சேன். படிச்சுட்டு என்னன்னா பயங்கரமா இருக்கு. ஏன்னா அது இப்போ எடுத்தத விட அது அதோட வெர்ஷன் ரொம்ப பெரிய வெர்ஷன் அது. அது வந்து படிச்சோன்னே கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது. அதுக்கப்புறம் கேரக்டரா யோசிச்சதுக்கப்புறம் சரி பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
தலைவா உங்கள் பார்ட்.
சொல்லுங்கள் சார். ஆமாம் சார். சார் ஹாட்ஸ்பாட் 2 நான் அந்த ஆங்கிள் என்ன யோசிக்கவே இல்லை. வெறுமனே விட்ட 2 கதை, அது போக 2 கதை அப்படி தான் இருக்குது. இந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னும் நான் ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனித்தனியாக 4 கதையாக தான் இருந்தது. சில்லுக்கருப்பட்டி மாதிரி தான் இருந்தது. சில்லுக்கருப்பட்டி மாதிரி லவ் ஸ்டோரிஸ் மாதிரி தனி 4 கதைகளாக தான் இருந்தது. ரிலீஸ்க்கு ஒரு 40 நாள் முன்னாடி தான் அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட சொல்கிற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட்டை வச்சு இன்டர்வல் பிளாக் வச்சு அது 40 நாள் முன்னாடி எழுதி அங்கேருந்து ஒரு வாரத்தில் ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்புன்னு ரிலீஸ் பண்ணது தான். அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான். ஸோ இது நல்ல ஐடியாவாக இருக்குது சார். மேபி இதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஆமாம், இந்த கோஇன்சிடென்ஸ் நானும் யோசிக்கல, அது இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும். Thank you.
இல்லை, அதே மாதிரி டேரக்டர் சார் மூணு நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க.
சொல்லுங்கள் சார்.
உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்கள் ஒரு 10 லட்சம், நீங்கள் ஒரு 20 லட்சம் அப்படி தனியாகவும் போட்டுடலாமே மீட்ரு. ஏன்னா அவரை மட்டும் நடிக்க வச்சுருந்தீங்கல்ல, அதுக்காக கேட்குறேன்.
No comments.
அது இருக்கட்டும். ஒரே ஒரு கொஸ்டின், அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லட்சுமி கேரக்டர், அந்த கலையரசன் அந்த கேரக்டரில் மீடியாக்கள், அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக பண்ணியிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோடை மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க.
அருவி.
இல்லை இல்லை, சொல்வதெல்லாம் உண்மை, அதான் அந்த அருவி அந்த கேரக்டர். ஆனால் வந்து நீங்கள் வந்து டேரிங்க, உங்களுக்கு மீடியா சைட்லேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது. டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா, ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்தா கேள்விப்பட்டேன் நான், என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா? இது ஒரு கேள்வி. அப்புறம் இன்னொரு கேள்வி, அதையும் கேட்டுறேன் நான், ஏன்னா இதோட முடிக்க சொல்லிட்டாங்க. இன்னொரு கேள்வி, அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்கள, இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது, படம் நல்லா இருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு, இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மொதல் வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதா? ஏன்னா இப்போ ஜிவி பிரகாஷ் கல்வன் பார்த்தீங்கன்னா முத நாளே கொஞ்சம் தூக்குனுச்சு, அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறனால உங்களுக்குமே அந்த அடியேல அது ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த படத்துக்கு இப்போ தான் கூட்டம் வருது, ஆனால் உங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டீங்க. இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு 2 டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு 2 டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது, அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு. அதை பற்றியும் சொல்லுங்கள் கொஞ்சம்.
ஓகே, முதல் கேள்வி, மீடியாவில் இருந்து யாரும் என்கிட்ட பேசல. நான் ஃபுல் மீடியாவையெல்லாம் எதுவும் தப்பாக சொல்ல சார். அதில் அந்த மாதிரி ஷோ, அதுவும் அந்த மாதிரி ஷோவில் குழந்தைங்களை இப்படி யூஸ் பண்ணுறது மட்டும்தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன்.
சரியாக சொல்லியிருந்தேன், அதுக்கு ஏதாவது எதிர்ப்பு?
அவங்க தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்றதை நான் சரியாக சொல்லியிருக்கேன். என்கிட்ட யாரும் பேசல சார். ப்ரொமோஷன் வந்து தெரியல சார், நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது சின்ன படம், சின்ன ப்ரொடியூசர், அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக. பெரிய ப்ரொடக்ஷன்னா அது டோட்டலாக வேறு, சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆடியன்ஸ் வந்து நீங்கள் அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க, இந்த வாரம் வெள்ளிக்கிழமையே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே. வெள்ளிக்கிழமையே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, இப்போவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ அந்த வகையில் பயங்கர ஹாப்பி தான். நான் ஆதங்கமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னைக்கே ஹவுஸ்ஃபுல் ஆகுது. ஆனால் ஷோஸ் கம்மியாக இருக்குது. ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டரில் ஷோஸே ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ லூக்ஸில் 3 மணி ஷோ இருக்குது, அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்லை. அந்த தேட்டரில் பார்க்கணும், அந்த ஏரியாவில் பார்க்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேற ஷோவே, அவன் அங்கேருந்து இங்கே ஆம்பா மாலுக்கு வரணும். இல்லைன்னா நைட் ஷோ மெரினா மாலில் இருக்குது, ஓஎம்ஆர் மெரினா மாலுக்கு போகணும், வேற எங்கேயும். அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்குது. அதை தான் தேட்டர் சைட்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேயும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும். இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்கிறேன். படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் நல்ல டாக் இருக்குது, வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்குது, மக்கள் வந்து பார்க்குறாங்க, எல்லாமே பாசிட்டிவ். ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றதான் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன் சார்.
சுபா சுபா சுபா
சொல்லுங்கள் சார். சார், இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. ஸோ அதனால மஞ்சும்மல் பாய்ஸ் கமல் சார் பார்த்து யாராவது அந்த மாதிரி சொல்கிற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
பாலாஜி சக்திவேல் சார் பார்த்தாரு.
பாலாஜி சக்திவேல் சார் பார்த்தாரு சார். பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வீடியோ கொடுத்துருந்தாரு. வேற டைரக்டர்ஸ் யூனியன் ஷோவில் பேரரசு சார் அப்ரிஷியேட் பண்ணார், அயோத்தி டைரக்டர் வந்திருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர். ஆனால் தனியாக அவங்களா பார்த்துட்டு எனக்கு கால்ஸ் வந்து இன்னும் வரல சார். அதான் பார்த்தாங்களானே தெரியல. ஸோ மேபி அவங்களுக்கும் இந்த ட்ரெய்லர்னால ஒரு ஹெசிடேஷன் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி கிடையாது. அதான் இது முழுக்க முழுக்க குடும்பங்கள் பார்க்க வேண்டிய, குடும்பங்கள்லாம் குழந்தைகள் அல்லாது குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம். ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு அதை புஷ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.
Subha Subash
சொல்லுங்க.
அவர் உங்ககிட்ட தக்காளி சட்னி ஸ்டோரி சொல்லும் போது ஓப்பனிங் சீனே இதான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாரா?
ஆ ஆ இல்லை, அது ஸ்கிரிப்ட்லேயே இருந்துச்சு. இதுதான் வந்து அவனோட கேரக்டர், அவன் என்ன பண்ண போறான்றதை முன்னாடி ஒரு கிளிம்ஸாக ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தாரு.
Thank you.
Ah ரெஃபரன்ஸ்ன்னு இல்லை, ரெஃபரன்ஸ்னு இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த கேரக்டர் வந்து மேல் ப்ராஸ்டியூஷன் பற்றி மட்டும் இல்லை, அதில் அவனோட ஐடியாலஜி, லவ் வேற லஸ்ட் வேறன்னு சொல்கிறவனோட ஐடியாலஜி பற்றி தான். ஸோ அதுதான் மெயினான ஒரு விஷயமா பண்ணாங்க.
Thank you, thank you எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.
Thank you.
Group போட்டோக்கான டைம் இந்த தருணத்தில்.
Thank you ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.